கிராம Natham patta நிலங்கள், கிராம நத்தம் வீட்டுமனை நிலங்களின் மீது சார்பதிவாளர்கள் ஆவணப்பதிவு செய்ய மறுத்தாலோ காலம் தாழ்த்தினாலோ கடும் நடவடிக்கை எடுக்கப்படும். பதிவுத்துறை தலைவர் சுற்றறிக்கை என்ன சொல்கிறது? வாருங்கள் பார்க்கலாம்.
தாய் தமிழ் உறவுகளுக்கு இனிய வணக்கம். நம் நிலம் நம் உரிமை, நம் நிலம் நமது உயிர். இந்த ஆண்டு நாம் ஒவ்வொருவரும் இழந்த நிலத்தின் உரிமைகளை மீட்டு இருக்கும் நிலத்தின் உரிமைகளை காத்து நிச்சயமாக வெற்றி பெறுவோம். இன்றைக்கு நமது Kongu news 007 நில உரிமை விழிப்புணர்வு புலனாய்வு சமூக ஊடக குழு இந்த யூடியூப் சேனல்ல 146வது காணொலியை பதிவேற்றம் செய்கிறோம். இதற்கு முந்தைய காணொலிகள் அனைத்தையும் நீங்கள் பார்த்து நான் சொல்லியுள்ள கருத்துக்கள் சரிதானா என்பதை சரிபார்த்து குறிப்பெடுத்து உங்கள் நில உரிமை போராட்டத்திற்கு பயன்படுத்தி மகத்தான வெற்றி பெறுங்கள். அதில் ஏற்படக்கூடிய எவ்விதமான நிறை குறைகளுக்கும் நானோ எனது யூடியூப் சேனல் நிர்வாகமோ எவ்வகையிலும் பொறுப்பேற்காது என்பதை பணிவு. இந்த வீடியோக்கள் அனைத்தும் விழிப்புணர்வுக்கானது மட்டுமே. இந்த சேனல்ல முன்னதாக 141 முதல் 145 வரை 4 காணொலிகள் கொடுத்திருக்கிறோம். இவைகள் அனைத்துமே கிராம நத்தம் தொடர்பானது. கிராம நத்தத்தில் என்னென்ன சிக்கல்கள் இருக்கிறது, எப்படி இலவச பட்டா பெறுவது, எப்படி பத்திரப்படி பட்டா பெற முடியும், எப்படி நாம் அனுபவித்து வரக்கூடிய நிலங்களுக்கு பட்டா இல்லை பத்திரம் இல்லை பட்டா பெறுவது எப்படி என்பது குறித்தெல்லாம் விரிவாக கொடுத்துள்ளோம். அவைகளிடம் முழுமையாக பார்த்து இந்த வீடியோக்கள் வாங்க. இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய வீடியோ, அதாவது இந்த நத்தம் நிலங்கள்ல வீட்டு மனை பட்டா பெற்றவர்கள் பதிவுத்துறையில ஆவணங்கள் மேற்கொள்ளும் பொழுது சார்பதிவாளர்கள் நிறைய முரண்பாடுகளை ஏற்படுத்துகிறார்கள். இது குறித்து 2013 சென்னை உயர்நீதிமன்றம் பல்வேறு வழக்குகள் கோர்வையாக சேர்த்து வழங்கப்பட்ட ஒரு தீர்ப்புரையின்படி, கடந்த ஆண்டு சர்வே அண்ட் செட்டில்மெண்ட் கமிஷனர் வெளியிட்டுள்ள ஒரு சர்க்குலரின் படியும் இந்த பதிவுத்துறை தலைவரது சுற்றறிக்கை கடந்த வாரம் வெளியிடப்பட்டுள்ளது. நத்தம் நிலங்களை பொறுத்த வரைக்கும் கிராம கணக்குகள்ல பல்வேறு வகையான பெயர்கள்ல ஒவ்வொரு பகுதிகளிலும் ஒவ்வொரு மாவட்டங்களிலும் குறிப்பிடப்பட்டுள்ளது. அவைகளை எல்லாம் தமிழகம் முழுவதும் ஒரே மாதிரியாக கொண்டு வரக்கூடிய வகையில கிராம நத்தம் நிலங்கள்ல பட்டா பெற்றுள்ள நிலங்களுக்கு, பட்டா பெற்று வீடு கட்டியுள்ள நிலங்களுக்கு ryotwari manai என்றும், பட்டா பெற்று காலிமனையாக இருக்கக்கூடியதற்கு ryotwari manai நிலம் என்றும் பதிவேற்றம் செய்யப்பட்டுள்ளது. அதே போல இந்த சர்க்கார் புறம்போக்கு நிலம், அதே போல காலி இடமாக பட்டா இல்லாத இருந்த நிலங்கள் அனைத்துமே நத்தம் அரசு நிலமாக வகைப்படுத்தப்பட்டுள்ளது. அந்த UDR சர்வேயில் ஏற்படப்பட்ட விவசாய நிலங்களை எல்லாம் கணினிமயமாக்கப்பட்டு பட்டா சிட்டா FMP எல்லாம் நம்ம கணினியிலேயே எடுத்துக்கொள்ள முடிகிறதோ, அதுபோல நத்தம் வீட்டு மனை நிலங்களுக்கு வீட்டு மனைகளுக்கு புதிய சர்வே எண்களும் புதிய உட்பிரிவு எண்களும் கொடுக்கப்பட்டு கணினி மயமாக்கப்பட்டு வருகிறது வருவாய்த்துறையினரால. இது தற்போது பதிவுத்துறை வெப்சைட்ல கைட்லைன் வேல்யூ வழிகாட்டி மதிப்பு காட்டப்படாமல் உள்ளதால இந்த நிலத்தை விற்பவர்கள் வாங்குபவர்கள் எல்லாம் பல்வேறு சிரமங்களுக்கு ஆளாகி கொண்டு வருகிறார்கள். இதை தீர்க்கக்கூடிய வகையில தான் இந்த சர்க்குலர் இருக்கிறது. இதுல என்ன சொல்றாங்கன்னா, இதனால இது பதிவுத்துறைக்கு பதிவு செய்ய வரும்போது காலதாமதம் ஏற்படுவதை தவிர்க்கும் பொருட்டு இந்த நிலங்கள் குறித்து பதிவுக்கு வரும் பொழுது மாவட்ட பதிவாளர்கள் உடனடியாக இந்த நிலங்களை எல்லாம் வருவாய்த்துறையிடம் கேட்டு பெற்று அதற்கு வழிகாட்டி மதிப்பை உட்புகுத்தி ஒரு மாத காலத்திற்குள்ள அவையெல்லாம் சரி செய்து ஆவணப்பதிவுக்கு வழிவகுக்க வேண்டும். இந்த ஆவணப்பதிவில் எவ்விதமான குளறுபடிகளும் இருக்கக்கூடாது என்று கடுமையான உத்தரவை பிறப்பித்துள்ளார். இந்த சர்க்குலர்ல நத்தம் மனை நிலங்கள் ஆவணப்பதிவுக்கு தாக்கல் செய்யப்படும் போது தாமதமின்றி ஆவணத்தை பதிவு செய்ய அறிவுறுத்தப்படுகிறது. இதில் தாமதம் ஏற்படின் கடுமையாக நோக்கப்படும் என்றும் தெரிவிக்கப்படுகிறது. மேலும் துணை பதிவுத்துறை தலைவர்கள், மாவட்ட பதிவாளர்கள், தங்கள் எல்லைக்குட்பட்ட சார்பதிவாளர்கள் நத்தம் மனைகளை நிலங்களை தாமதமின்றி பத்திரப்பதிவு செய்வதை சோதனை ஆய்வு செய்து உறுதிப்படுத்த கேட்டுக்கொள்ளப்படுகிறது. இதில் ஏதாவது புகார் பெறப்படின் சம்பந்தப்பட்ட சார்பதிவாளர் மற்றும் மாவட்ட பதிவாளர் நிர்வாகம் மற்றும் தணிக்கை பொறுப்பாக்கப்படுவார்கள் என்று இந்த சர்க்குலர்ல சொல்லியிருக்காங்க. நத்தம் மனையாக இருக்கட்டும், நத்தம் மனை நிலங்களாக இருக்கட்டும், நீங்கள் ஆவணப்பதிவுக்கு செல்லும் பொழுது சார்பதிவாளர்களோ அல்லது நில புரோக்கர்களோ சார்பதிவாளர் இவ்வளவு லஞ்சம் கொடுத்தால்தான் இதை பெற முடியும்னு சொல்றாரு, இல்ல கைட்லைன் வேல்யூ பிரச்சனை இருக்குது என்று சொல்லி உங்களை மிரட்டினால், பணம் பறிக்க முயன்றால் நீங்கள் இந்த சர்க்குலரை காட்டி தாராளமாக ஆவணப்பதிவு மேற்கொள்ளலாம். அப்படி ஆவணப்பதிவு செய்ய மறுத்தால் மாவட்ட பதிவாளருக்கு, மண்டல பதிவுத்துறை துணைத் தலைவருக்கு, மாநில பதிவுத்துறை தலைவருக்கு நீங்கள் தாராளமாக புகார் தெரிவிக்கலாம். நன்றி.